Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. இன்றைக்கி 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க, தார் ரோடு பேஸில் நல்லா செழிப்பான ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோடு இருக்குதுங்க. இது வந்து பஸ் ரூட்டு தானுங்க. பஸ் ரூட்டுலேயே 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. சுற்றியும் பாருங்க ஏரியா, சூப்பர் ஏரியாங்க. பிஏபி வாய்க்கால் பாசன வசதி இந்த பூமிக்கு இருக்குதுங்க. சமசதுர வடிவில் இருக்குதுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருங்க. ரோடு பேஸ் ஒரு 150லேருந்து 200 அடி கிடைக்குங்க. 1 ஏக்கராக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க: 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.